Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து என்ன ஸ்நாக் பண்ண போகிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னால் எங்களை பார்த்தோன்னுமே தெரியும் என்னடா இப்படி வந்திருக்கோம், நீங்கள் வந்து ஆச்சரியப்படுவீங்க. ஆக்சுவலாக உண்மையிலேயே நம்முடைய கிளாட் ஃபேஷனில் இந்த சாரீஸ் வந்து நமக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஸோ அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டில் கொடுத்துட்டு அப்புறமா நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேங்களா? இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மருமக கட்டியிருக்க சாரீ பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். அதாவது என்னோட ஏஜ் குரூப்புக்கும் கட்டலாம், யூத்தும் கட்டலாம். யூத் வந்து அந்த சிங்கிள் ஃப்ளீட்ஸில் வச்சு கட்டுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் டிசைனர் ப்ளவுஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா டிசைனர் ப்ளவுஸ் இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அங்கங்கே ஸ்டோன் ஒர்க், ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்து ஓகேங்களா? ப்ளவுஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி புட்டா வச்சு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பார்டர் வச்சு உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், என்னோட சாரியோட பல்லு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். டசல்ஸோட நல்ல அழகான ஸ்டோன் ஒர்க்கு இங்கே பாருங்கள். இதில் மொத்தம் வந்து 6 6 கலர்ஸ் தான் வந்திருக்கு. ஒவ்வொரு சாரிலையுமே ஒரு 25 பீசஸ் தான் நம்மகிட்ட வந்து இன்றைக்கி ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க உடனே வந்து ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் தெரிஞ்ச வெப்சைட்டில் பண்ணுங்கள். சாரியோட ரேட்டு 850 மட்டும்தான். ரம்ஜான் மற்றும் ஈஸ்டருக்கான ஸ்பெஷலாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். தெரியாதவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப்லேயே நம்ம ஆர்டர் எடுப்போம். Morning 8 o'clock Glad Fashion YouTube சேனலை செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம வந்து ஸ்நாக் பண்ண போகலாம். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டில் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி க்யூப் சைஸில் வெட்டிக்கோங்க, ஓகேங்களா? இந்த அளவுக்கு நான் வெட்டி ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரத்தை ஃபஸ்ட்டில் எடுத்து எந்த பாத்திரத்தில் நீங்கள் குழம்பு வைக்கிறீங்களோ பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம முதல்ல ஆயில் ஊற்றிடலாம், தாளிச்சு விட்டுற வேண்டியதான். இதெல்லாம் வந்து நம்ம செய்கிற எல்லா சமையலுமே பார்த்தீங்கன்னா வேக வேகமாக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான சமையலாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டில் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானோடனே இப்போ பாருங்களேன், எண்ணெய்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பட்டை, ஒரே ஒரு பட்டை போட்டால் போதும். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சோண்டு வந்து கல்பாசி, இவ்வளோ போட்டால் போதும், ஓகேங்களா? கொஞ்சம் சூடாகட்டும், போட்டுருங்க. மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. நீங்கள் ஆயில் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையாக ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றிருக்கீங்கன்னா சொல்லாதீங்க, உங்களுக்கு தேவைன்னா கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? வெங்காயம் லைட்டாக வதங்கினோடனையும் நான் 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை போட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம புளி எதுவுமே ஊற்ற மாட்டோம், அதனால நீங்கள் தக்காளி தான் போட்டாகணும். 2 தக்காளி. தக்காளி வதங்குறதுக்கு உப்பு இப்படி போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வதங்கிரும். வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். அதுக்கு முன்னால் நம்ம வந்து ஒரு அரைச்சி தேங்காய் அரைச்சிட்டு வரணும். பாருங்க, இந்த அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஓகேங்களா? சோம்பு வேணால் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நான் ஜீரகம் போடல, வேணும்னா கொஞ்சமாக சின்ன ஜீரகம் போட்டுக்கலாம். இது ரெண்டையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறமா அங்கே பாருங்கள், சின்ன ஸ்பூனுக்கு நான் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன்.
வதக்கிக்கோங்க. கழுவி வச்சு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கரம் மசாலா பொடி வச்சு சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்லேயே அரைச்ச கரம் மசாலா. நிறைய பேர் வந்து வீட்டில் வெளியில் நம்ம வாங்குவோம், இது நம்ம வீட்லேயே அரைச்சது. இந்த கரம் மசாலா போட்டுக்கோங்க. நம்ம வீடியோலேயே இருக்கும் பாருங்க. வதக்கிட்டு இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அந்த உருளைக்கிழங்கு நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பிள்ளைங்களுக்கு குழம்பு வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மட்டன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெஜிடேரியனுக்கும் செம்ம சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பு சாப்பிட்ட ஒரு அந்த ஃபீலிங் தான் இருக்கும். இப்போ இதை லைட்டாக வதங்கிட்டு இருக்கட்டும். கூட நம்ம வந்து வத்தல் தூள் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 1.25 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த காரம், உப்பு, புளிப்பு இது எல்லாமே நம்மளுடைய எப்படி நீங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போட்டுக்கணும். பாருங்க, பெரிய ஸ்பூனுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் தனியாத்தூள். நான் எப்போவுமே வந்து வத்தல் தூள் தனியாக தான் அரைச்சி வச்சுருப்பேன். தனியாத்தூளில் தான் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவேன். நிறைய பேர் குழம்பு மிளகாய் தூள் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா கூட இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருப்பீங்க அப்படின்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்களேன், உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு நல்லா எல்லா மசாலாவும் இந்த மாதிரி சேர்ந்து வரும்போது கொஞ்சம் வந்து உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ தண்ணியை ஊற்றிட்டு இப்போ உப்பு கட்டாயமாக காணாது, கூட கொஞ்சம் நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுட்டு இந்த கிழங்கு வந்து நமக்கு நல்லா அவியணும். அதுக்காக கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே விட்டுடலாம். கிழங்கு அவியட்டும். அதுக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காவும் சோம்பும், இதை வந்து அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். ஒரு கால்வாசி அரைவாசி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அதை அரைச்சதை ஊற்றலாம். இப்போ பாருங்களேன், நல்லா வந்து மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு பாருங்க. அந்த கிரேவி எந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்களா, நல்ல ஒரு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காவும் சோம்பு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை உள்ளே ஊற்றிக்கோங்க. நான் வந்து குழம்பு சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னும் நல்லா கொதிக்கணும். கொதித்து நமக்கு நல்லா வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரணும். இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை வேக்காடு வந்திருக்கு நமக்கு பாருங்கள். இன்னும் வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா அதுக்குள்ளே நல்லா உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். உப்பு மட்டும் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா?
பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழம்பு வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து உருளைக்கிழங்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எப்போவுமே இந்த மாதிரி குழம்புக்கெலாம் கொத்தமல்லி கட்டாயமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நம்மளுடைய உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துலாமா? இப்போ நான் வந்து சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடலாம். இதை நான் சொன்ன மாதிரி சப்பாத்திக்கு, தோசை, இட்லிக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு முட்டை ஆம்லேட் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஒவ்வொரு வாய்க்கும் ஒரு உருளைக்கிழங்கு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா, இந்த உருளைக்கிழங்கையோட சேர்த்தே நம்ம இப்படி போட்டு சாப்பிட்டீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அது வந்து வீட்டில் செய்கிற அந்த கறி மசால் பொடிக்கும் அந்த வாசனை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்படி நான் சொன்ன மாதிரி ஒரு முட்டை ஆம்லேட் போட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். மற்றவங்களுக்குலாம் வந்து இது சப்பாத்திக்கு இன்னைக்கு வேறு லெவலில் இருக்குது. கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உருளைக்கிழங்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி வந்துடும். ஸோ சின்ன பிள்ளைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படவே வேணாம், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். வீடியோ கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.